புவி, நீ வருவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? எவ்வளோ சர்ப்ரைஸாக இருக்கு தெரியுமா? கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் வரணுமா என்னன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறமா சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோன்னு வந்துட்டேன். நீ எப்படி இருக்க? எனக்கு என்ன, நல்லா இருக்கேன். மாமியார் தங்க தட்டில் தாங்குது, அப்புறம் அன்பா பார்த்துக்கிற புருஷன். பார்த்த இல்லை எவ்வளோ பெரிய வீடுன்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் புவி. தெரியுது தெரியுது, உன்னை பார்த்தாலே தெரியுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ஜீவி.
என்ன ஜீவி, அக்கா வந்திருக்கா சொல்லவே இல்லை என்கிட்ட. வருவான்னு தெரியுமா உனக்கு?
இல்லை அத்தை, எனக்குமே கன்ஃபார்மாக தெரியல, அதான் நானும் எதுவும் சொல்லலை.
சரிம்மா ஜீவி, நான் எதுக்கு வந்தேன்னா எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது. ஒரே ஒரு கப்பு காஃபி மட்டும் போட்டு தாமா, நான் கொஞ்சம் படுக்கிறேன். என்ன மாடி புவி, நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன், சரியாம்மா?
ஆ சரி ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கிளவிக்கு திமிர பத்தியா? ஜீவி, என்ன பேச்சு இது? உனக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கோம்ல, அதை குசு குசுன்னு ஏதாவது பேசுவோன்னு ஒட்டு கேட்கறதுக்காக வந்தது. இப்போ நான் பார்த்த உடனே சும்மா சமாளிக்குது கிளவி. ஓ அப்படியா? டெய்லி காலையில் நீ தான் சமைப்பியோ? நீ வேற, நான் சமைச்சு யாரும் சாப்பிட முடியும்? நான் எழும்புறதே 9 மணிக்கு தான். அப்புறம் அதுக்கப்புறம் சமைப்பியா என்ன? இல்லை இல்லை, எல்லாமே எங்கள் அத்தையே பார்த்துப்பாங்க. நீ அப்போ என்ன பண்ணுவ? சும்மா அப்படியே ஜாலியாக இருப்பேன். ஏதாவது வேலை கேட்டால் செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப ஜாலியாக இருக்கேன், நான் தான் சொன்னேன்ல. இவ்வளோ வேலையும் உங்கள் அத்தை தான் பண்ணுறாங்க. ஒரே ஒரு கப்பு காஃபி கேட்டாங்க, அதுக்கே நீ இவ்வளோ சலிச்சுக்கிற? நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 20வது வசனம். பாதாளமும் படுகுழியும் நிறைவு பெறுவதே இல்லை, ஒருவர் கண்களின் விருப்பமும் நிறைவு பெறுவதில்லை. உனக்காகவே எழுதி வச்ச மாதிரி இருக்கு. உன்னை எவ்வளோதான் நல்லா பார்த்துக்கிட்டாலும் இன்னும் நீ என்னதான் எதிர்பார்க்குறன்னு தெரியல. உனக்கும் நிறைவும் இல்லை. சாரிக்கா, நான் ஏதோ. பாரு ஜீவி, எல்லாருக்கும் இந்த மாதிரி மாமியார்லாம் கிடைச்சிட மாட்டாங்க. உனக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க, அதை நீ அனுபவிக்க தெரியாம கோட்டை விட்டுறாத, அவ்வளோதான்.